ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த பதிவு சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனை. மூன்றாம் இடத்துல கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்தில் சனி, நான்காம் இடத்துல மீனராசியில சனியினுடைய நட்சத்திரத்தில் ராகு. இந்த சார பரிவர்த்தனை மூலம் எண்பத்தைந்து நாட்கள், அதாவது அக்டோபர் மூணு முதல் டிசம்பர் இருபத்தி ஏழு வரை நம்முடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடம் நாலாம் இடம் சார்ந்த பலன்களை அதை கொடுக்கிறதா கெடுக்கிறதாங்கிற வகையில் பார்க்கலாம். இப்போ நமக்கு சனி வந்து நல்ல கிரகம் கிடையாது. ஆனால் ராகு வந்து உறவுகள் சார்ந்து நன்மைகள் செய்யக்கூடிய கிரகம். உறவுகள் மட்டும் இல்லை, நம்ம வந்து வெளி உலகத்தில் பழக்க வழக்கத்தில் நம்முடைய அறிவை பயன்படுத்துகிற விதத்தில் நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற கிரகம் ராகு தான். அப்போ இந்த சனியினுடைய தன்மை கெடுக்கிறது, கெட்டதை வந்து கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அது நல்லது பண்ணுதுன்றதை நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்களையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த சனி மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து நமக்கு பாசிட்டிவ் தான். பட் என்ன இப்போ ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த மூணுக்கும் நாலுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி சில நட்சத்திரங்கள் வந்து பரிவர்த்தனை ஆயிக்குது. அப்படிங்கிறதுனால இப்போ மூணு வந்து டெவலப் ஆகுதுன்னு நம்ம ஒரு பக்கம் நினைப்போம். ஆனால் அந்த டெவலப்பை கெடுக்கிற மாதிரியும் ராகு வந்து சனி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்படிங்கிறதுனால ஸ்தம்பிக்க வைக்கிற நிலைன்னு எடுத்துக்கணும். இது அதாவது வளர்ச்சியும் அடையாமல் நம்ம ஒரு ஒரு விதத்தில் மாற்றத்தையும் கொடுக்காம அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கிற நிலை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏற்கனவே சனி வந்து வக்கரகதியில தான் இந்த ராகு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி கிரகம் ராகு கிரகத்தினுடைய திசா புத்திக அந்தரங்கள் இதன் வழியாக நடக்கும் போ நடக்கிறவங்களுக்கு இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் அந்தந்த நட்சத்திரம் வரும்போது லைட்டாக அதனுடைய எஃபெக்ட் கொடுத்துட்டு போயிடும். அப்படி வந்து மூணாம் இடம் நாலாம் இடம் ரொம்ப மோசமான இடம் இல்லைங்கிறது இருந்தாலும் கூட நாம் இன்வால்வ் பண்ணுற வேலைகளை பொறுத்து அது மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நம்ம திட்டமிடுறதுல அதுக்கு தடைகளை வந்து சேரும். அப்போ ஏன் நமக்கு வந்து தடையாகுது, எப்போ நமக்கு இது சாத்தியமாகும் அப்படின்ற கேள்வி வந்துடும். அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு முதல்லயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தை தவிர்த்து நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கிற திசாபுத்தியை அனுசரித்து நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றிக்கலாம். அதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம். உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு இறுக்கம் தோன்றும், அமைதி இல்லாத நிலை, அதிருப்தி நிலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ தாயாருடைய உடல் நலம், சொந்த பந்தங்கள்கிட்ட தேவையில்லாத கலகங்கள், குழப்பங்கள், ஒரு வாக்குவாதங்கள் இந்த மாதிரி போகும். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் அப்பப்போ சண்டை வந்து அப்பப்போ கிளியர் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்த ஈகோ வந்து நம்மளை விட்டு போகாது. ஸோ அதனுடைய தாக்கம் இந்த ரெண்டுமே வந்து நேச்சரில் அந்த பாவத்தன்மை அதிகமாக இருக்குது. சனியினுடைய நேச்சர் என்னன்னா வஞ்சம், சூழ்ச்சி. ராகுனுடைய நேச்சர் என்ன அப்படின்னா அதீதமான பேராசை, அதீதமான அவசரம், எதுக்கெடுத்தாலும் அந்த உடனடியாக நடத்தி முடிக்கணுங்கிற பிடிவாத குணம், கெட்டதை கூட நல்லதாக நினைக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு, இதையெல்லாம் அது வச்சுட்டு இருக்கனால இந்த ரெண்டுமே வந்து முரண்பட்ட நிலையில நமக்கு ஒர்க் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஜனன ஜாதகத்தில் ஒரு நல்ல பாவம், நல்ல திசை, புத்தி, அந்தரம் நடந்து இந்த சனி ராகுவே சம்பந்தம் இல்லைன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டியதில்லை. நம்ம ஜனன ஜாதகத்தை ஒரு தடவை நம்ம பார்த்துக்கணும். அது நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் பன்னிரெண்டு பாவத்திற்கான புள்ளி, அந்த பன்னெண்டு பாவத்திற்கான ஆரம்ப முனைகளுடைய அதிகாரிகளை நாம் டிரைவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லவர் யார், கெட்டவர் யார், எந்த கிரகம் நம்மளுக்கு எதை கொடுக்குது, எந்த கிரகம் நமக்கு தொழிலுக்கு நல்லது, எந்த கிரகம் உறவுக்கு நல்லது, எந்த கிரகம் நம்மளுக்கு எல்லாத்துலேயும் கெடுக்கக்கூடியது, இதையெல்லாம் நீங்கள் வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த பாவத்தை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரியான கோச்சாரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதுக்கு நாம் முன்கூட்டியே திட்டமிடுதல் பண்ணிட்டோம்னா நம்ம அதை வந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு இடம் மாற்றலாம், வீடு மாற்றலாம், நம்ம இடத்த விற்கிறதாம் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கும் போது இந்த எண்பத்தஞ்சு நாட்களில் இழுபறியாகவே போயிட்டுருக்கும். அப்போ நம்ம தே நாம் வேறு எதுக்காவது பிளான் பண்ணிவிட்டு இது வந்து இந்த இத்தனை நாளில் விற்றுரும், அதை வச்சு நம்ம இன்னொரு விஷயத்துக்கு நாம் சரி கட்டிக்கலாம்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அதுக்கு சாத்தியம் இல்லாமல் இதை இழுத்துக்கிட்டே போகும்போது நமக்கு அது கஷ்டமாக இருக்கும். அதனால் இதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிடுதல், இந்த கிரகங்களுடைய தன்மைகளை பார்த்துக்கணும். இப்போ நமக்கு சனி வக்ரகதியாகி ராகுனுடைய நட்சத்திரம், அந்த ராகு சனியினுடைய நட்சத்திரங்கிறது இந்த டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் மாறிடுது. ஸோ அதுக்கப்புறம் சனியினுடைய நேர்கதியில் வந்து நமக்கு குரு நட்சத்திரத்தில் போகும்பொழுது அதனுடைய ஆதிக்கம் வந்து நமக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், பணவரவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாக போயிடும். பட் இதில் வந்து இந்த சார பரிவர்த்தனைங்கிறது ரெண்டு தீய கிரகங்கள்கிட்ட இருக்கும்போது அது நமக்கு உறவை பாதிக்கிற மாதிரி ராகுனுடைய தன்மை இருக்கிறதுனால அந்த இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். நம்ம குணங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்கலாம். இடம் விட்டு இடம் போகிறது, அவங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கிறது, இது மாதிரி தன்மைகளை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு மாற்றங்கள் அதிருப்தியான மாற்றங்களாக கொடுக்கும். ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது நமக்கு பிடித்தமில்லாத அல்லது நம்ம கிரேடை விட ரொம்ப குறைஞ்ச கிரேடுக்கு உண்டான வேலையை நம்மகிட்ட கொடுத்துட்டு அதுக்கு வேற ஆளை போடும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ அது மாதிரியான வேலையில் வரக்கூடிய சிக்கல்களை பார்த்துக்கணும். இப்போ ஒரு கடனை அடைக்கலான்னு நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கடனை அடைக்கிற நேரத்தில் நமக்கு அது லாக் ஆகிடும். அந்த கடனை அடைக்க முடியாதபடி வேறு ஏதோ செலவு வந்து நமக்கு லாக் ஆகிடும். அப்போ அந்த விஷயத்துலையும் நம்ம கவனம் செலுத்தணும். இப்போ ஒரு வழக்கு நடக்குது, ஒரு அந்த இஷ்யூஸில் வந்து சால்வ் ஆகிற மாதிரி இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதுவும் இந்த எண்பத்தஞ்சு நாட்களில் அப்படியே இழுபறியாக போயிட்டுருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்முடைய திட்டமிடுதலை நம்ம இதை பார்த்து இந்த டேட்டை பார்த்து நம்ம கொஞ்சம் கவனித்து வச்சுக்கணும். அது அதுக்கு ஈடுபடுறதை தவிர்த்துக்கலாம். இந்த காலகட்டம் கடந்த பின்னால் நம்ம அதை வச்சுக்கலாம். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. தந்தை வர்க்கம், பூர்வீகம், கோயில் நிர்வாகம் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாத டென்ஷனை உருவாக்கிட்டோம். அதனால் வந்து சில வேறு சில பாதிப்புகளை நம்மளுக்கு கொடுத்துட்டோம். சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல, சொந்த தொழில் சார்ந்து இயங்குறதுல வந்து நமக்கு பற்றாக்குறைகள் ஏற்படும். அந்த நிர்வாகத்தில் ஏற்படக்கூடிய சில குளறுபடிகள், உற்பத்தி பண்ணணும்னா அந்த காலகட்டத்தில் உற்பத்தி பண்ண முடியாமல் போகிறது, சரி இது மாதிரி சில சிக்கல்களை க பார்க்க வேண்டியிருக்கும். நம்முடைய மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள் வழி, இவங்க வழியில் உறவுகள் சார்ந்த சில பிரச்சனைகள் உருவாகும், மனசங்கடங்கள் உருவாகும், மூலதனம் பண்ணுறதுக்கும் சில முட்டுக்கட்டைகள் உருவாகும். ஸோ இப்படியெல்லாம் நமக்கு இந்த காலகட்டத்தில் இந்த டாப்பிக்கை மட்டும் வச்சு நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குருனுடைய பயிற்சி பலன் அது ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து சந்திரன் மாதிரி செவ்வாய் மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கும்போது இதையெல்லாம் அக்ரிகேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டுருக்கலாம், ஒருத்தருக்கு சனியோ ராகுவோ நடந்துட்டுருக்கலாம். இந்த பதிவுகளில் நாம் திசா புத்தியை கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கணும். அது தவிர இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தில் நம்ம புதுசாக நம்ம கணிச்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த பேட்டர்னே வந்து நட்சத்திர சூத்திர முறையில் நமக்கு புதிய அட்வான்ஸ்டு அமைப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு சார்ட்டு. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி நல்லது கெட்டதுக்கு எந்தெந்த கிரகம் நமக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே தெரிஞ்சு பயன்படுத்துங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.